திருவள்ளுவர். பொருளாதாரம் கருத்துக்கள் திருக்குறளின் இரண்டாம் பகுதியான பொருட்பாலில் மிகுதியாக காணப்படுகின்றது அப்படின்னா பொருளாதாரம் கருத்துக்கள் திருக்குறளில் இரண்டாம் பகுதியில் பொருட்பாலில் மிகுதியாக காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லலாம். பொருட்பால் செல்வத்தோடு தொடர்பு, பொருட்பால் என்னன்னா செல்வத்தோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உற்பத்தி காரணிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா நிலம், உழைப்பு, முதல் அமைப்பு, காலம். நிலம், உழைப்பு, முதல் அமைப்பு, காலம், தொழில்நுட்பம் ஆகியவை குறித்து பல கருத்துக்களை வள்ளுவர் எளிமையாக சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. இது உற்பத்தி காரணி. அடுத்து வேளாண்மை. வள்ளுவர் வேளாண்மையை அடிப்படை பொருளாதார நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க. வள்ளுவர் வேளாண்மை அடிப்படை பொருளாதார நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க. உலகத்தின் அச்சாணியாக வேளாண்மை இருக்கிறது. உழவு தொழில் புரிபவன் மட்டுமே தலையா மனிதன் அப்படின்னு சொல்றாங்க. உழுதுண்டு வாழ்வாரோ வாழ்வார், மற்றவர் எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அடுத்து பொதுநிதி. பொதுநிதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வள்ளுவர் வருவாய் உருவாக்குதல், வருவாயை சேகரித்தல், வருவாய் நிர்வாகம், பொது செலவு. பொதுநிதி வருவாய் உருவாக்குதல், வருவாயை சேகரித்தல், வருவாய் நிர்வாகம், அடுத்து பொது செலவு. இதுதான் பொது நிதின்னு சொல்கிறாங்க. இப்போ பொது செலவு அப்படின்னா இல்லை சம நிதிநிலை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நாடு அதன் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் பட்சத்தில் அதன் வருமானம் குறைவாக இருந்தாலும் பாதகமில்லை. ஒரு நாடு அதன் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் பட்சத்தில் அதன் வருமானம் குறைவாக இருந்தாலும் பாதகமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சம நிதிநிலை. அடுத்து நிதிநிலை கொள்கை. எப்போதும் உபரி நிதிநிலை இருக்கட்டும், சில நேரங்களில் சம நிதிநிலை இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் பற்றாக்குறை நிதிநிலை மட்டும் கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. நிதிநிலை கொள்கை எப்போதும் உபரி நிதிநிலை இருக்கட்டும், சில நேரங்களில் சம நிதிநிலை இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் பற்றாக்குறை நிதிநிலை மட்டும் கூடாது. அடுத்து பொது செலவை செலவிடுமாறு மூன்று இனங்கள் என்னென்னா பாதுகாப்பு, பொது பணிகள், சமூக பணிகள். பொது செலவை செலவிடுமாறு மூன்று இனங்கள்: பாதுகாப்பு, பொது பணிகள், சமூக பணிகள். இப்போ நான் நலம் பேணும் அரசனா என்னென்ன முக்கிய கூறுகள் இருக்கணும் அப்படின்னா நோய் நொடியற்ற ஆரோக்கியமான மக்கள், பெருஞ்செல்வம், நல்ல விளைச்சல், வளம் மற்றும் மகிழ்ச்சி, மக்களுக்கு முழு பாதுகாப்பு. மொத்தம் 5 இருக்குது. நலம் பேணும் அரசுல முக்கிய கூறுகள்னா நோய் நொடியற்ற ஆரோக்கியமான மக்கள், பெருஞ்செல்வம், நல்ல விளைச்சல், வளம் மற்றும் மகிழ்ச்சி, மக்களுக்கு முழு பாதுகாப்பு. அடுத்து இப்போ காந்தியடிகள் 1921 ஒரு தேசத்தின் அல்லது ஒரு தனியாரின் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கை இழுக்கானது, மேலும் அது பாவமானதுன்னு யார் சொல்கிறா? காந்தி சொல்கிறாங்க. எப்போ சொல்கிறாங்க? 1921. என்ன சொல்கிறாங்க? ஒரு தேசத்தின் ஒரு தனியாரின் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கை இழுக்கானது, மேலும் அது பாவமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 1924 என்ன சொல்கிறாங்க காந்தியடிகள்? தார்மீக மதிப்புகளை புறந்தள்ளும் பொருளாதாரம் உண்மையற்றது. தார்மீக மதிப்புகளை புறந்தள்ளும் பொருளாதாரம் உண்மையற்றது. 1924. கிராமங்கள் தான் இந்தியா வாழ்வதாக கூறுகிறார். கிராமங்களில்தான் இந்தியா வாழ்வதாக கருதினார். இயந்திரங்களை மிகப்பெரிய பாவம், இயந்திரங்களை மிகப்பெரிய பாவம் அப்படின்னு இதெல்லாமே காந்தி தான் சொல்கிறாங்க, காந்தியடிகள். தொழில்மயம் மனித இனத்தை பெரும் சாபக்கேடு. உண்மையான இந்தியா வாழ்வது நகரங்களிலோ புறநகரங்களிலோ இல்லை, கிராமங்களில்தான். கிராமங்கள் தன்னிறைவு பெற்றவைகளாகவும் சுயசார்பு பெற்றவைகளாகவும் இருக்க வேண்டும். தனக்கு தேவையான உணவை தானே நெற்றி வியர்வை சிந்தி தன் உழைப்பின் வழியால் பெற்று கொள்வான் என்ற கருத்தை நம்பினார். என்ன சொல்கிறாங்க? தனக்கு தேவையான உணவை தானே நெற்றி வியர்வை சிந்தி தன் உழைப்பின் வழியால் பெற்றுக்கொள்வான் என்பதை என்ற கருத்தை நம்பினார். மனித உழைப்பு என்பது உடல் உழைப்பு தான். சுய கட்டுப்பாட்டை மக்கள் தொகையை கட்டுப்படுத்த சிறந்த வழி. சுய கட்டுப்பாடை மக்கள் தொகையை கட்டுப்படுத்த சிறந்த வழி. இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதை மேல் என்றார். இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதை மேல் என்றார். இப்போ அடுத்து ஜவஹர்லால் நேரு. நவீன இந்தியாவை கட்டமைத்த முதன்மை சிற்பிகளில் ஒருவர் நேரு. நவீன இந்தியாவை கட்டமைத்த முதன்மை சிற்பிகளில் ஒருவர். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சர். ஜனநாயகத்தை உறுதியாக நம்பினார். மதச்சார்பின்மை இந்தியாவிற்கு நேரு தந்த மிகப்பெரிய பங்களிப்பு. மதச்சார்பின்மை இந்தியாவிற்கு நேரு தந்த மிகப்பெரிய பங்களிப்பு. திட்டமிடுதலை நம் நாட்டில் அறிமுகப்படுத்திய பெருமை நேருவே சேரும். திட்டமிடுதலை நம் நாட்டில் அறிமுகப்படுத்திய பெருமை நேருவே சேரும். நான் பார்த்தா 1956 இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கருப்பொருள் மீதான விவாதத்தில் திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தி, வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமதர்மம் என்பது இந்தியாவின் நேருவின் மிகப்பெரிய பங்களிப்பாகும். சமதர்மம் என்பது இந்தியாவின் நேருவின் மிகப்பெரிய பங்களிப்பாகும். நேருவின் சமதர்மம் என்பது ஜனநாயகம் சமதர்மம். நேருவின் சமதர்மம் என்பது ஜனநாயக சமதர்மம். அடுத்து PR Ambedkar. இந்திய அரசியல் சாசன அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி அப்படின்னு சொல்கிறாங்க. சமதர்ம காவலர், சமூக நீதி பாதுகாவலர். சமதர்ம காவலர், சமூக நீதி பாதுகாவலர். 1915 கொலம்பியா யூனிவர்சிட்டி முதுகலை பட்டம் படிப்பிற்காக ஆய்வுக் கட்டுரை. 1915 கொலம்பியா யூனிவர்சிட்டியில் முதுகலை பட்ட படிப்பிற்காக ஆய்வுக் கட்டுரை என்ன அப்படின்னா பழங்கால இந்திய வர்த்தகம். 1915 கொலம்பியா யூனிவர்சிட்டியில் எதுக்காண்டி ஆய்வு, முதுகலை பட்டத்துக்காண்டி ஆய்வு கட்டுரை, அதோட இது என்ன அப்படின்னா பழங்கால இந்திய வர்த்தகம். முனைவர் பட்டத்திற்கு ஆய்வு கட்டுரை என்னன்னா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். முனைவர் பட்டத்திற்கு ஆய்வு கட்டுரை இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். இப்போ ஆய்வு கட்டுரை பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதிகளின் மதிப்பீடு, மாகாண ஏகாதிபத்தியத்தின் நிதிகள் பரவலாக்கம். ஆய்வு கட்டுரை என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் மாகாண நிதிகளின் மதிப்பீடு, மாகாண ஏகாதிபத்தியத்தின் நிதிகளின் பரவலாக்கல். அடுத்து 1921இல் பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதி பரவலாக்கல் எதுக்காண்டி அப்படின்னா எம்எஸ்சி பட்டத்திற்காக. 1921 பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதி பரவலாக்கல் எம்எஸ்சி பட்டத்திற்காக. 1923 ரூபாய் பிரச்சனை லண்டன் பொருளாதார பள்ளி டிஎஸ்சி பட்டம் வழங்கியது. 1923 ரூபாய் பிரச்சனை லண்டன் பொருளாதார பள்ளி டிஎஸ்சி பட்டம் வழங்கியது. இந்திய ரிசர்வ் வங்கியானது அம்பேத்கரின் நூலான ரூபாய் பிரச்சனை அதன் தோற்றமும் அதன் தீர்வும் என்பது வழங்கப்பட்ட வழிகாட்டுதலின் கருத்தாக்கம் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மகாண நிதி பெருக்கத்தை மூன்று நிலைகள் இருக்குது. ஒப்படைப்பு வரவு செலவு திட்டம் 1871லேருந்து 72லேருந்து 1876 to 77. ஒதுக்கீடு வரவு செலவு திட்டம் 1877 to 78 முதல் 1881 to 82. வருவாய் பங்கீடு வரவு செலவு திட்டம் 1882 to 83 முதல் 1920 to 21. 1918 இந்தியாவின் குறைந்த நில உடைமை மற்றும் தீர்வுகள் என்ற கட்டுரையை எழுதினார். 1918 சமூக முன்னேற்றத்திற்கு ஜாதி மிகப்பெரிய தடையாக இருப்பதாக நம்பினார். சமூக முன்னேற்றத்துக்கு ஜாதி மிகப்பெரிய தடையாக இருப்பதை நம்பினார். அடுத்து யாருன்னா ஜேசி குமாரப்பா. ஓகே, ஜோசப் செல்லத்துரை குமாரப்பா எங்கே பிறந்திருப்பாருன்னா தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் 1892 ஜனவரி 4 பிறந்திருக்காரு ஜேசி குமாரப்பா. கிராம பொருளாதார முன்னேற்றத்தை கொள்கையை முன்னோடியாக, கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கைகளின் முன்னோடியாக தான் யார் இந்த ஜேசி குமாரப்பா. காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கினார். காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கினார். உப்பு சத்தியாகிரகத்தின் போது யங் இந்தியா பத்திரிகையில் பணியாற்றினார். உப்பு சத்தியாகிரகத்தின் போது யங் இந்தியா பத்திரிகையில் பணியாற்றினார். அகமதாபாத்தில் குஜராத் வித்யா பீடத்தில் பொருளாதார ஆசிரியராக பணியாற்றினார். அகமதாபாத்தில் குஜராத் வித்யா பீடத்தில் பொருளாதார ஆசிரியராக பணியாற்றினார். அடுத்து 1935 அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை வந்து உருவாக்கியிருப்பார். இங்கே அப்படின்னா 1935 அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இவரோட புத்தகம் வந்து 3 இருக்கும். மூணுமே 3 இருக்கும். 1945 நிலைத்த பொருளாதாரம், இயேசுவின் வழிமுறைகள், கிறிஸ்துவம் அதன் பொருளாதாரம் வாழ்க்கை முறையும். நிலைத்த பொருளாதாரம், இயேசுவின் வழிமுறைகள், கிறிஸ்துவம் அதன் பொருளாதார வாழ்க்கை முறையும். இந்தியாவில் சுற்றுச்சூழலியல் குறித்து அடித்தளமிட்டதால் ராமச்சந்திர குஹா குமாரப்பாவை, ஜேசி குமாரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தார். இந்தியாவின் சுற்றுச்சூழலியல் குறித்து அடித்தளமிட்டதால் ராமச்சந்திர குஹா குமாரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தார்.
அடுத்து யார் அப்படின்னா VKRV Rao. VKRV Rao அவரை பற்றி படிக்க போகிறோம். PR Brahmananda கூற்றுப்படி சுதந்திரத்துக்கு முன்னும் பின்னும் இந்தியாவின் தலை சிறந்த பொருளியல் அறிஞர் யார் யாருன்னா DR Gadgil, LN Vakil, VKRV Rao அப்படின்னு யார் சொல்கிறா அப்படின்னா பிரம்மானந்தா சொல்கிறாரு. சுதந்திரத்துக்கு முன்னும் பின்னும் நீங்கள் தான் தலை சிறந்த பொருளியல் அறிஞர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இவரோட மூன்று முக்கிய கருத்துக்கள் என்ன அப்படின்னா தேசிய வருமானம், உணவு, ஊட்டச்சத்து மற்றும் பண்டங்களின் பகிர்வு, வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் பகிர்வு. தேசிய வருமானம், உணவு, ஊட்டச்சத்து மற்றும் பண்டங்களின் பகிர்வு, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் பகிர்வு. அடுத்த ராவ் JM கின்ஸின் மாணவர். JM கின்ஸின் மாணவர். ஓகேவா? அந்த VKRV Rao வந்து JM கின்ஸின் மாணவர். இந்த கோலின் கிளார்க் அவர்களிடம் பணி செய்திருக்காரு. JM கின்ஸோட மாணவர் கோலின் கிளார்க் அவர்கள் வேலையும் பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த HW singer என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா கின்ஸின் மாணவர்களில் தலை சிறந்தவர் யாருன்னா இந்த VKRV ராவ்னு சொல்கிறாங்க. இந்த WH singer என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா கின்ஸின் மாணவர்களில் மிகச்சிறந்தவர் யார் அப்படின்னா VKRV Rao அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோட ஆய்வு கட்டுரை என்ன அப்படின்னா யாரோடது இந்த VKRV Rao ஆய்வு கட்டுரை என்ன அப்படின்னா முழு வேலைவாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றம். முழு வேலைவாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும். 1938 இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு அப்படின்னு புக் எழுதியிருப்பார். 1938 இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு அப்படின்னு புக் எழுதியிருப்பார். தேசிய அளவில் 3 ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கியிருப்பார். தேசிய அளவில் 3 ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கியிருப்பார். டெல்லி பொருளாதார பள்ளி டெல்லி, பொருளாதார வளர்ச்சி கழகம் டெல்லி, சமூக பொருளாதார மாற்றத்திற்கான கழகம் பெங்களூர். டெல்லி பொருளாதார பள்ளி டெல்லி, பொருளாதார வளர்ச்சி கழகம் டெல்லி, சமூக பொருளாதார மாற்றத்துக்கான கழகம் பெங்களூரில். 1952 முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு, வருமானம் மற்றும் பெருக்கி ஆகியவற்றின் இடையேயான தொடர்பு அப்படின்னு புத்தகம் எழுதியிருப்பார். இது எதுக்கு பங்களிப்பு அப்படின்னா பேரியல் பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு தான் என்ன இந்த புத்தகம் சொல்கிறாங்க. 1952 முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு, வருமானம் மற்றும் பெருக்கி ஆகியவற்றுக்கு இடையான தொடர்பு ஒரு புத்தகம். ஓகே, யார் அப்படின்னா VKRV Rao. அடுத்து யாருன்னா அமர்த்தியா சென். 1981 வறுமை மற்றும் பஞ்சம், உரிமை மற்றும் இழப்பு கட்டுரை எழுதியிருப்பார். 1981 வறுமை மற்றும் பஞ்சம், உரிமை மற்றும் இழப்புன்னு கட்டுரை எழுதியிருப்பார். வருமான பகிர்வு மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களின் நுகர்வு ஆகியவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் சொல்லியிருப்பார். வருமானம் பகிர்வு மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களின் நுகர்வு ஆகியவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் சொல்லியிருப்பார். திறன் என்பது அடிப்படை கச்சா பொருட்கள் திறன் என்பது அடிப்படை கச்சா பொருட்கள் மக்கள் நலத்திற்காக மாற்றியமைப்பது. திறன் என்பது அடிப்படை கச்சா பொருட்களை மக்கள் நலத்திற்காக மாற்றியமைப்பது. அமர்த்தியாசன் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், தொழில்நுட்ப தெரிவு அப்படின்னு. தொழில்நுட்ப தெரிவு அப்படின்னு. தொழில்நுட்ப தெரிவு புத்தகம் எழுப்ப யார் அப்படின்னா அமர்த்தியாசன். அப்படியே புக் பேக்கும் பார்த்துருவோம் வாங்க. கர்நாடகத்தின் முதல் முக்கிய தங்க சுரங்க பகுதி என்ன? கோலார். கர்நாடகத்தின் முக்கிய தங்க சுரங்க பகுதி எதுனா கோலாறு. அடுத்த கொஸ்டின், ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவதை குறிப்பிடுவதுன்னா ஜிடிபி. ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடுவதை குறிப்பிடுவதுன்னா ஜிடிபி. கீழ்கண்டவற்றில் எது முன்னேற்றம் அடைந்த நாடு அப்படின்னா பிரான்ஸ். கீழ்கண்டவற்றில் எது முன்னேற்றம் அடைந்த நாடு அப்படின்னா பிரான்ஸ். வலுவான பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் வரிசை இந்தியாவின் இடம் எத்தனை? 7. வலுவான பொருளாதாரங்களுடைய நாடுகளின் வரிசையில் இந்தியாவின் இடம் வந்து 7. கலப்பு பொருளாதாரம் என்பது என்ன? பொது மற்றும் தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவதுதான் கலப்பு பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் டேஸ் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறது அப்படின்னா பொருளாதார சமநிலையின்மை. இந்திய பொருளாதாரம் டேஸ் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறதுனா பொருளாதார சமநிலையின்மை. மக்கள் தொகை இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வு என்ன? மக்கள் தொகையியல். மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வுனா மக்கள் தொகையியல். மக்கள் தொகை 1961ஆம் வருடம் டேஸ் எனப்படுகிறது அப்படின்னா மக்கள் தொகை வெடிப்பு வருடம். 1961 சொன்னால 1961 மக்கள் தொகை வெடிப்பு வருடம். சிறு பிரிவினை வருடம்னா 1951, பெரும் பிரிவினைனா 1921. எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை 100 கோடியை தாண்டியது அப்படின்னா 2001. எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை 100 கோடியை தாண்டியதுன்னா 2001. 1000 மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை என்பதுன்னா கச்சா இறப்பு வீதம். 1000 மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை என்பது கச்சா இறப்பு விகிதம். 1000 மக்களுக்கு பிறப்பவர் எண்ணிக்கை என்பது என்ன அப்படின்னா கச்சா பிறப்பு விகிதம். 1000 மக்களுக்கு பிறப்பவர் எண்ணிக்கை என்பது கச்சா பிறப்பு விகிதம். மக்கள் தொகை அடர்த்தி என்பது மக்கள் தொகை பை குறிப்பிட்ட நில அளவு. மக்கள் தொகை பை குறிப்பிட்ட நில அளவு. தேசிய வளர்ச்சிக் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. தேசிய வளர்ச்சிக் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர்னா ஜவஹர்லால் நேரு. காந்திய பொருளாதார சிந்தனைகள் தொடர்ந்து வலியுறுத்தியவர் யார் அப்படின்னா ஜே.சி. குமாரப்பா. காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர்னா ஜே.சி. குமாரப்பா. ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. பி.ஆர். அம்பேத்கர் இந்திய பொருளாதார பிரச்சனைகளை இதன் அடிப்படையில் ஆராய்கிறார் அப்படின்னா இந்திய ரூபாய் சிக்கல்கள். இந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது அப்படின்னா ஒழுக்க நெறி அடிப்படை. இந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறதுனா ஒழுக்க நெறி அடிப்படை. VKRV Rao இவரின் மாணவராக இருந்தார்னா JM Keynes. VKRV Rao இவரின் மாணவராக இருந்தார்னா JM Keynes.
பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு 1998. பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு 1998. திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் குறிப்பாக கூறுவது திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் குறிப்பாக கூறுவது மேற்கொண்ட அனைத்தும்: செல்வம், வறுமை, சமுதாயத்தின் சாபம், வேளாண்மை. ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த நோட்ஸோட பிடிஎஃப் வந்து டெலகிராமில் இருக்குது. டெலகிராமோட லிங்க் எங்கே இருக்குது அப்படின்னா சேனல் கீழே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Thank you.